நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா. எல் ஷடாய் ஆராதிப்பே, எலோஹீம் ஆராதிப்பே, அடோனாய் ஆராதிப்பேன், யேசுவா ஆராதிப்பேன். எல் ஷடாய் ஆராதிப்பே, எலோஹீம் ஆராதிப்பே, அடோனாய் ஆராதிப்பேன், யேசுவா ஆராதிப்பேன்.
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே நமக்கு இந்த புதிய ஆசிர்வாதமான வாரத்தை கொடுத்திருக்கின்றார். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு வீழ்த்தப்படுவதில்லை. எது நடந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, நாம் வீழ்த்தப்படாதபடி இறைவன் நம்மை காக்க போதுமானவராய் இருக்கின்றார். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி திருப்பாடல்கள் அதிகாரம் 37, இறைவார்த்தை 17, 18 மற்றும் 19. பொல்லாரின் தோள் வலிமை முறிக்கப்படும், ஆனால் நேர்மையாளரை ஆண்டவர் தாங்கிடுவார். சான்றோரின் வாழ்நாட்களை ஆண்டவர் அறிவார், அவர்கள் உரிமை சொத்து என்றும் நிலைத்திருக்கும். கேடு காலத்தில் அவர்கள் இகழ்ச்சி அடைவதில்லை, பஞ்ச காலத்தில் அவர்கள் நிறைவடைவார்கள். பிரியமானவர்களே, மிக அருமையான வார்த்தையை ஆண்டவர் நமக்கு இந்த வாரத்தில் இடைப்பட்டு கொண்டிருக்கின்றார். பொல்லாரின் தோள் வலிமை முறிக்கப்படும் என்று. இதோ தான் என்ற அகந்தை கொண்டவர்கள், தலைமை உரிமை பெற்றவர்கள், இவர்கள் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய பண பலத்தாலும் ஆட்சி பலத்தாலும் அல்லது பதவி பலத்தாலும் நான் என்ற எண்ணத்தோடு அவர்கள் நடப்பார்கள். எனக்கு தான் இது தெரியும், எனக்கு கீழ்தான் இவர்கள் இருக்க வேண்டும், நாங்கள் தான் இதற்கு உரிமை பெற்றவர்கள் என்று நிறைய இடத்தில் மற்றவர்களை தள்ளிவிட்டு அல்லது மற்றவர்களை தாழ்த்தி தாங்கள் உயர வேண்டும் என்று நினைப்பார்கள். அல்லது அந்த உரிமையானது எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், இது எங்களுக்கான உரிமை என்று நிறைய இடத்தில் தங்களுடைய அதிகார பலத்தை கொண்டு மற்றவர்களை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் நேர்மையாளரை ஆண்டவர் தாங்கிடுவேன் என்று கூறுகின்றார். இவர்கள் தங்களுடைய தான் என்ற அகந்தையில் மற்றவர்களை ஒடுக்க வேண்டும், நசுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் இதோ தேவன் அவர்களுடைய தோள் வலிமையை முறிப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அதே சமயத்தில் இந்த நாளில் இதோ நல்ல விதமாய் வாழக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் தேவன் இந்த நாளில் நினைவில் கொள்வேன், நான் அவர்களை காப்பாற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றார். இந்த வார்த்தையின்படியே நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்களை கண்களுக்கு முன்பதாக நாம் கொண்டு வருவோம். நம்முடைய வாழ்விலும் அநேகர் இன்றைக்கு நம்மை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கலாம்.
நான் தான் இந்த இடத்தில் உரிமை பெற்றவன், நான் தான் இதற்கு சொந்தமானவன் என்று நம்மை தள்ள வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு நபர்களிடத்திலும் இன்றைக்கு இறைவன் கொடுக்கிற வார்த்தை இதுதான். உன்னை தங்களுடைய தோள் வலிமையால் முறிக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு நபர்களிடத்திலும் இறைவன் யுத்தம் செய்கின்றார். இதோ உன்னுடைய நேர்மையை பார்த்து ஆண்டவர் உன் பட்சமாய் இருக்கின்றார். அவர் இன்றைக்கு உன்னை தாங்கி நடத்தக்கூடியவராய் இருக்கின்றார். ஆகையால் நீங்கள் இவர்களை பார்த்து பயப்படாதபடி தேவனே நம்மோடு கூட இருந்து நம்மை தாங்கக்கூடியவராய் இருக்கிறார் என்பதில் திடமோடு இருப்போம். ஆண்டவர் இன்றைக்கு நல்லோருடைய வாழ்நாளை அவர் அறிந்திருக்கின்றார். அவர்கள் உரிமை சொத்து என்றுமே நிலைத்திருக்கும் என்று வார்த்தை கூறுகின்றது. திருப்பாடல் அதிகாரம் 37 இறைவார்த்தை 18 இவ்வாறாய் குறிப்பிடுகின்றார். நல்லோரின் வாழ்நாட்கள் ஆண்டவர் கரத்தில் உள்ளதாம். அவர்களுக்கு உண்டான எல்லா உரிமையின் காரியங்களும் நிலைத்து நிற்கும் என்று இறைவன் கூறுகின்றார். இதோ நம்மை நிலைநிறுத்த முடியாதபடி நம்மை அந்த இடத்திலிருந்து அசைக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு நபர்களிடத்திலும் இந்த வார்த்தையை தான் இறைவன் கொடுக்கின்றார். அவர்களுடைய பிள்ளைகளாய் வாழக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய ஆயுள் நாட்கள் ஆசிர்வாதமாய் இருக்குமாம். அதே சமயத்தில் அவர்களுடைய உரிமையான ஒவ்வொன்றிலும் ஆண்டவருடைய கரம் இருக்கும். அது நிலைத்திருக்கக்கூடியதா இருக்கும். எவராலும் தட்டி பறிக்க முடியாது. ஏனென்றால் நல்லோரின் வாழ்நாட்களை ஆண்டவருடைய கரத்தில் அவர் எழுதப்பட்டு வைத்திருக்கின்றார். ஒரு விசையும் அவர்களுடைய சுதந்திரத்தை, அவர்களுக்கான உரிமை சொத்தை எவராலும் தட்டி பறிக்க முடியாது. அடுத்த வார்த்தையாக திருப்பாடல் 37 இறை வார்த்தை 19 பார்க்கின்றோம். கேடு காலத்தில் அவர்கள் இகழ்ச்சி அடைவதில்லை, பஞ்ச காலத்தில் அவர்கள் நிறைவடைவார்கள். கேடு காலத்தில், ஆபத்து காலத்தில் அவர்கள் கஷ்டப்பட போவதில்லையாம். அதே போல வறட்சியின் காலத்திலும் அவர்கள் நிலைத்து நிற்பார்கள், நிறைவோடு இருப்பார்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அநேக ஆபத்து நிறைந்த காரியங்கள் நம்மை சுற்றி தெரியலாம். இந்த நாளில் நமக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று பலர் நினைக்கலாம். அந்த ஆபத்து காலத்தில் கூட நீங்கள் கஷ்டப்படாதபடி, வேதனை அடையாதபடி தேவன் காத்துக்கொள்வேன் என்று கூறுகின்றார். அதே சமயத்தில் வறட்சியின் காலத்தில் எனக்கு இது வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற காலத்தில், இது நடந்தால் நன்றாயிருக்கும் என்று எதிர்நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அது ஒரு வறட்சியின் காலமாக இருக்கும், பஞ்சத்தின் காலமாக இருக்கும். அந்த காலகட்டத்திலும் இறைவன் உங்களை நிறைவோடு வைத்திருப்பேன் என்று கூறுகின்றார். இப்படிப்பட்ட காலகட்டத்திலும் உன் தேவை எதுவென்று பார்த்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உனக்கு அதை கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். ஆனால் நீ அவதிப்பட மாட்டாய், எதுவும் உன்னை தீண்டாது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் திடமான வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, திருப்பாடல் 37 இறைவார்த்தை 17, 18, 19 நாம் தியானித்திருக்கின்றோம். இறைவன் நம் ஒவ்வொருவருடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்மோடு கூட அவர் இடைப்பட்டு இருக்கின்றார். மற்றவருடைய பிரச்சனைகளும் நம்முடைய பிரச்சனைகளும் இன்றைக்கு வெவ்வேறாக இருக்கின்றது. அப்படி இருக்க, ஆனால் இந்த வார்த்தை மட்டும் எல்லோருடைய பிரச்சனையை தாங்கக்கூடியதா இருக்கின்றது. எல்லோருடைய பிரச்சனைக்கும் ஆறுதல் தரக்கூடியதா இருக்கின்றது. அப்பேற்பட்ட வார்த்தையை தேவன் நம்மோடு கூட இடைப்பட்டு இருக்கின்றார். ஆகையால் எதை பற்றியும் கலங்க வேண்டாம். தள்ளப்பட்ட இடத்தில் தேவன் நம்மை தலை நிமிர செய்வார். ஒடுக்கப்பட்ட இடத்தில் தேவன் நம்மை நிலைத்தோங்க செய்வார். எது வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, ஆபத்து காலத்திலும் பஞ்ச காலத்திலும் அவர் நம்மை போஷித்து செழிப்பான நாட்களை காண செய்வார். இப்படியாக நல்லோரின் வாழ்நாட்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவருடைய ஆயுள் காலங்களை தேவன் பெருக செய்திருக்கிறார். இந்த வார்த்தையை கொண்டு இந்த வாரம் முழுவதும் பயணம் செய்வோம். தேவன் நம்மோடு கூட இடைப்படக்கூடிய வார்த்தையாய் இருக்கின்றது. எல்லா சூழ்நிலையிலும் எல்லா கஷ்டத்திலும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரோடு எப்படி செயலாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை ஆண்டவர் தெளிவாக இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மோடு பேசி இருக்கின்றார். இந்த வசனத்தை பிடித்து வாரம் முழுவதும் கம்பீரமாய் பயணம் செய்வோம். ஆமேன். God bless you. கண்களை மூடி செபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தை கொடுத்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களோடு கூட இந்த வசனத்தின் மூலியமாய் நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி. எங்களை ஆற்றினதற்காக தேற்றினதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இனி வர நாட்களில் எதை பற்றியும் நாங்கள் கலங்காதபடிக்கு, எங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சூழ்ச்சியாக இருந்தாலும் ஆபத்தாக இருந்தாலும் தேவன் எங்களோடு கூட இருந்து எங்களை தாங்குகிறவராய் நீர் இருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எல்லா தீமைகளிலிருந்து எங்களை விலக்கி காப்பாற்ற நீர் இருக்கிறீர் என்ற திட இருதயத்தோடு நாங்கள் தொடர்ந்து பயணம் செய்வோம். இந்த ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம் எங்கள் உயிருள்ள தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தம் சிறகுகளால் மூடி மறைத்து தூங்காமல் உறங்காமல் பாதுகாத்தீர். தூங்காமல் உறங்காமல் பாதுகாத்தீர். வாதை என் கூடாரத்தை அணுகாமலே காத்திடுவார். வாதை என் கூடாரத்தை அணுகாமலே காத்திடுவார்.